வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று எழுபத்தேழு. ஆ மா போல் நக்கி அவர் கைப்பொருள் கொண்டு சே மா போல் குப்புறூம் சில்லைக்கண் அன்பினை ஏமாந்து எமது என்று இருந்தார் பெறுபவே தாமாம் பலரால் நகை. அது என்ன ஆமா போல்? ஆமானா வீட்டிலே இருக்கிற பசுவாகிய அந்த மிருகம், மான மிருகம். அது என்ன பண்ணும்? அந்த பசு அதுக்கு யாராவது புல்லை கொடுக்குறாங்க, அது விரும்பிய பொருளையெல்லாம் கொடுக்கும்போது வாங்கி தின்னுட்டு கொடுத்தவர்களை, கொடுத்த மனிதர்களை நக்கி அவர்களுக்கு பிரியம் உண்டாக்கும். அதுபோல இறை வாங்கி தின்னுதற்கு இறை கொடுக்கும் மனிதரை நக்கி அவர்க்கு பிரியம் உண்டாக்குகின்ற ஆமா போல், பசுவாகிய மிருகத்தைப் போல, அதாவது பசுவைப் போல நக்கி பொருள் கொடுப்பவரின் வாய் முதலியவற்றை தன்னுடைய நாவால் நக்கி அவர்க்கு இனிமை உண்டாக்கி, அப்புறம் ஆமா போல் நக்கி அவர் கைப்பொருள் கொண்டு, அவர் யாரு? இந்த பொருளை தூக்கிட்டு இவகிட்ட வந்தான்ல பரத்தையர்கிட்ட, அவர் தம்மிடம் மோகம் கொண்ட அந்த ஆடவரின் கைப்பொருள் கொண்டு, கையில் உள்ள பொருள்களையெல்லாம் கவர்ந்து கொண்டு, சே மா போல் அப்படின்னா அதாவது ஒருவருக்கும் கட்டுப்படாமல் தன்னிச்சையாக தெரிந்து மனிதர்கள் எதிர்பட்டால் சீறி குப்புற்று தலையை கவிழ்த்து கொம்புகளை நீட்டி பாய வருகின்ற எருதாகிய மிருகத்தைப் போல. குப்புரூம் என்றால் குப்புற்று பாய இருக்கின்ற என்று பொருள். அப்போ முதல்ல பணம் இருக்கும்போது ஆமா போல் நக்கினாள். இப்போ சே மா போல் குப்புரூம், குப்புரூம்னா குப்புற்று பாயவிருக்கின்ற அந்த எருது போல், கொம்பால் பாய வருவது போல சீறி சண்டை தொடுக்க ஆரம்பிக்கின்ற சில்லைக்கண். சில்லைனா தூர்த்தையாகிய பரத்தையின் இடத்தில் உள்ள அன்பினை, அந்த அன்பு நம்மிடமுள்ள பொருள் காரணமாக அவளுக்கு அன்பு வந்தது. பொருள் காரணமாக உண்டாகும் அன்பினை, குப்புரூம் சில்லைக்கண் அன்பினை ஏமாந்து எமது என்று இருந்தார். அவ வந்து காசு நாம் வைத்திருக்கும் போது நம்மிடம் காட்டிய அன்பினை பார்த்து ஏமாந்து இவள் எமக்கே உரியவள் என்று நம்பி இருந்தவர் தம்மிடம் பொருளற்ற காலத்து அவரால் சீறி துரத்தப்பட்டு இழிவுற்று. அப்புறம் பாருங்க, பெறுபவே தாம் பலரால் நகை, பலராலும் அவமதிக்கப்பட்டு சிரிக்கப்படுவார்கள். ஏமாந்து எமது என்று இருந்தார் பெறுப, பெறுப என்றால் அடைவார்கள். எதை அடைவார்கள்? தாம் ஆம் பலரால் நகை, எல்லாரும் அவங்கள பார்த்து சிரிப்பாங்க. அவனை அந்த பரத்தையர்கிட்ட போய் பொருளையெல்லாம் இழந்து வந்து இப்போ ஏமாந்து நிற்கிறானே, அவனை பார்த்து பலராலும் சிரிக்கப்படுவான் என்பது இப்பாடலின் பொருள்.